சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, குழம்பிக் கொள்கின்றாய், தேவையில்லாமல் பயப்படுகின்றாய், வீணாக பதற்றமும் படுகின்றாய். இப்பொழுது கூறுகிறேன், நீ மனதில் ஒன்றினை உறுதி கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயம் கண்டிப்பாக உனக்கு சாதகமாகவே நடக்கும். நீ நினைப்பது போன்றே நல்லதொரு முடிவும் கிடைக்கும். நீ கேட்டதை நான் செய்து தருகின்றேன். உன் வாழ்க்கையை சீரமைத்து உனக்கு என்றும் துணையாக இருப்பதற்காகவே அவதரித்து வந்தவன் நான். உன்னை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதை இந்த சாய்பாபாவின் நோக்கம். நீ எதையும் என்னிடம் வாய்விட்டு கேட்கவும் மனமிட்டு பகிரவும் வேண்டும் என்று எதுவும் இல்லை. நீ ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அதன் இருக்கும் ஆயிரம் அர்த்தங்களையும் கண்டு கொள்பவன் நான். அவ்வாறே நானும் உன்னிடம் பேசிக்கொண்டு தான் இருக்கின்றேன். எப்பொழுதும் நீ எப்பொழுது அழைத்தாலும் உன் அருகில் வந்து நிற்கின்றேன். நீ கேட்கும் அத்தனை கேள்விகளுக்கும் தீர்வை உடனுக்குடன் சொல்லிக்கொண்டு தான் இருக்கின்றேன். அதனால் ஆனால் நீதான் என் குரலை கேட்கவும் இல்லை, என்னை நீ உணரவும் இல்லை. ஏனென்றால் உன் உதடுகளில் மட்டுமே மௌனம் சூடிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் உன் மனம் பேர் பேரெரிச்சலாக இருக்கின்றது. எப்பொழுதும் அழைக்கப்பட்டு கொண்டோம் அலைப்பாய்ந்து கொண்டுமே உன் மனம் இருக்கின்றது. எனவே உன்னை சுற்றி நடக்கும் சூட்சுமமான விஷயங்களை நீ உணர்ந்து கொள்ள முடிவதில்லை. எனவே உன் மனதை முதலில் அமைதிப்படுத்து. எது செய்தாலும் நிதானமாக செய். என்ன நடந்துவிடுமோ என்ற பயத்தையும் பதற்றத்தையும் விடுத்துவிட்டு, எது நடந்தாலும் என் அப்பா இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் என்ன வேண்டுமானாலும் செய். இந்த நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி என் பொறுப்பில் ஒரு காரியத்தை நீ துவங்கிவிட்டாய். ஆனால் அதனை நல்லபடியாக முடித்து தருவது என் கடமையாகிவிடும். நீ எப்பொழுதும் ஒரு தவறை செய்து கொண்டே இருக்கின்றாய். என்ன தெரியுமா? ஏதேனும் ஒரு செயலை நீயா நீயா தொடங்கிவிட்டேன், அதில் பிரச்சனைகள் வரும்பொழுது முட்டி மோதிவிட்டு இதற்கு மேல் ஒன்றும் செய்வதற்கில்லை என்று தெரியும் பொழுது, இனி எதுவும் நடக்காது என்று உனக்கு புரியும் பொழுது உன்னை தேடி ஓடி வருகிறாய். அதாவது என்னை தேடி ஓடி வருகிறாய். அப்பொழுதுதான் இந்த அப்பாவை நினைவுக்கே வருகிறது. என் குழந்தைக்கு என்னை காப்பாற்ற சாயப்பா, இந்த பிரச்சனைகளிலிருந்து எல்லாம் என்னை காப்பாற்ற விடுங்கள் என்று மன்றாடி ஆரம்பித்து விடுகின்றாய். ஒரு செயலை துவங்கும் முன்னரே என் பாதங்களில் கோரிக்கையை வைத்துவிட்டு தொடங்கினால் அதில் வரும் எல்லா பின் விளைவுகளையும் நான் சரி செய்து விடுவேன். உனக்கு எந்த விதமான பாதகமும் இல்லாமல் அதை சரியான வழியில் வழிநடத்தி செல்வேன். ஆனால் நீயோ அப்படி செய்வதில்லை. எல்லாவற்றையும் நீயே செய்துவிட்டு கடைசியாக என்னிடம் வருகிறாய். இருக்கட்டும், இப்போதேனும் என்னிடம் வந்து விட்டாய் அல்லவா? இவையேனும் உன்னிடம் உன்னுடைய எல்லா பொறுப்பையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. மற்றதையெல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ எதையும் யோசிக்காமல் நிம்மதியாக இரு. எல்லாம் உனக்கு சாதகமாகவே முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.